வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பாக்குறது லாட்டரி யோகம் இருக்கா அப்படின்னு நிறைய பேருக்கு அந்த எண்ணம் இருக்கும். நிறைய பேர் நம்ம லாட்டரி வாங்கி எப்படியாவது நம்ம கடனை கட்டிடலாம், நம்ம கஷ்டத்துல இருந்து வெளியில வந்துடலாம், ரொம்ப நாளா நமக்கு ஒரு வீடு கூட இல்லை, ஒரு வீடு நம்ம வாங்கிடலாம் இப்படி நிறைய பேர் நினைக்கிறது உண்டு. ஆனா எல்லாருக்குமே லாட்டரி கிடைச்சிருதா அப்படின்னா எல்லாருக்கும் லாட்டரி கிடைக்கிறது இல்லை. அதுக்கு ஜாதக அமைப்பு என்ன இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். யாரெல்லாம் லாட்டரி வாங்கலாம், என்ன கிரக அமைப்பு இருந்தா லாட்டரி உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். அதே மாதிரி இந்த லாட்டரி யோகத்துக்கு என்ன கிரகம் எல்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுது. லாட்டரி அப்படின்னாலே அது திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது. இந்த திடீர் அதிர்ஷ்டம்ங்கிறது ஜாதகத்துல எந்த இடம் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் 8ஆம் இடம் தான் திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் யோகத்தையும் குறிக்கக்கூடிய இடம். அப்ப 8ஆம் இடம் கண்டிப்பாக சம்பந்தப்பட்டிருந்தாதான் அவங்களுக்கு அந்த லாட்டரி யோகம் கிடைக்கும். இப்ப லாட்டரி தமிழ்நாட்டுல இல்லையே அப்படின்னா டூர் போலான்னு சொல்லி ஃபேமிலியோட போறீங்க இல்ல ஃப்ரெண்ட்ஸோட போறீங்கன்னா அப்போ நீங்க வேற மாநிலத்துக்கு போனா லாட்டரி வாங்கலாம். இல்ல ஆன்லைன்ல சில அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்துல இருந்தா அந்த லாட்டரி நீங்க வாங்கலாம். அதையெல்லாம் நீங்க வாங்கலாமே தவிர தமிழ்நாட்டை பொறுத்த அளவுல அரசாங்கத்தால லாட்டரி தடை விதிக்கப்பட்டிருக்கு. அப்ப மற்றவங்களுக்கெல்லாம் இந்த லாட்டரி எப்படி பலன் தரும், நான் வெளியூர் போய் லாட்டரி வாங்கினா எனக்கு அது எப்ப உழுவும், இந்த மாதிரியான தகவல்களை நம்ம இதுல பார்க்க போறோம். திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் யோகத்தையும் குறிக்கக்கூடிய இடம் 8ஆம் இடம். இது உங்க லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தை பார்க்கணும், ராசிக்கு 8ஆம் இடத்தை இதுல பார்க்க கூடாது. இன்னொன்னு 11ஆம் இடம் லாபஸ்தானம் மற்றும் ஆசை நிறைவேறும் இடம். இந்த 8ஆம் இடமும் இந்த 11ஆம் இடமும் சம்பந்தப்பட்டா மட்டும்தான் உங்களுக்கு லாட்டரி கிடைக்கும். லாட்டரியில கோடியிலேயோ லட்சத்திலேயோ பரிசு உங்களுக்கு உழுவுறதுக்கு இந்த அமைப்பு கண்டிப்பாக இருக்கணும். இந்த பாவகத்தின் தன்மை உங்களுக்கு சிறப்பா இருந்தாதான் லாட்டரி கிடைக்கும். அப்ப எல்லாருக்குமே லாட்டரி விழுவுமான்னா உங்களுக்கு 8, 11 தொடர்பு இருக்கணும், அல்லது 8ஆம் இடம் 11ஆம் இடத்தோட திசை நடக்கணும், அல்லது புத்தி நடக்கணும். இன்னொன்னு, அந்த லாட்டரியில கிடைக்கிற யோகம் உங்களுக்கு மனசு குளிர்ற மாதிரி இருக்கணும்னா 5ஆம் இடத்தோட தொடர்பும் ஏற்படணும். அப்ப லாட்டரி யோகத்தை குறிக்கக்கூடிய இடம் 8ஆம் இடமும் 11ஆம் இடமும். 5ஆம் இடம் என்பது அந்த லாட்டரியால் கிடைக்கிற அதிர்ஷ்டமும் யோகமும் நீங்க மனசுக்கு ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி கிடைக்கும். அப்ப 8ஆம் இடத்தோட கிரகத்தின் திசை புத்தி, 11ஆம் இடத்தின் திசை புத்தி, இதுல லாட்டரி யோகம் கிடைக்கும். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தோட தசாபுத்தியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். 11ஆம் இடத்தில் இருக்கும் கிரகத்தின் தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணும். இது எல்லாமே உங்களுக்கு லாட்டரி கிடைக்கிறதுக்கான அமைப்பு. சரி, வேற என்ன அமைப்பு லாட்டரி வாங்குறதுக்கு அப்படின்னா, உங்களுக்கு 8ஆம் இடம் 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் குருவோடோ சுக்கிரனோடோ சேர்க்கை பெறும் பொழுதும் நீங்க லாட்டரி வாங்கலாம். இப்ப உங்களுக்கு 8ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்காரு. அந்த 8ஆம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் கோச்சாரத்துல குருவோடு சேர்ந்தாலும் அந்த குருவோடு சேர்ந்து சனி இருக்கும் பொழுது அந்த சனி பகவான் உங்களோட 8ஆம் இடத்தையோ 11ஆம் இடத்தையோ அல்லது உங்கள் 8ஆம் இடம் 11ஆம் இடத்தில் இருக்கும் கிரகத்தையோ அல்லது அந்த கிரகத்தின் வீட்டையோ பார்த்தா பலன் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு லாட்டரி நிறைய விழுவும். லாட்டரி என்பது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தான். அந்த வாய்ப்புல உங்களுக்கு கோடீஸ்வர யோகமோ லட்சாதிபதிக்கான யோகமோ கிடைக்குமாங்கிறதுக்கான கிரக அமைப்பும் தசாபுத்தியை தான் நம்ம இப்ப சொல்றோம். ஆனா உழைப்பை எப்பவுமே நீங்க நம்பணும். வெறுமன லாட்டரியை மட்டுமே நம்பி இருந்துடக்கூடாது. காரணம் என்னன்னா, ஜோதிட ரீதியாக அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய 8ஆம் இடம்தான் உங்களுக்கு அவமானத்தையும் உங்கள் ஆயுள் பலத்தையும் குறிக்கக்கூடியது. நிறைய நபர்கள் சூதாட்டத்துக்கு பின்னாடியும் பல விதமான அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் நம்பி தன்கிட்ட இருக்கிற காசையெல்லாம் நிறைய செலவு பண்ணி அவங்க பல பேர்த்தோட அவமானத்தையும் வெறுப்பையும் சம்பாதிக்க நேரிட்டு இருக்கு. அதுக்கும் காரணம் அந்த 8ஆம் இடம் தான். அப்போ 8ஆம் இடத்தை ரொம்ப கவனமா நீங்க புரிஞ்சுக்கணும். அதை கரெக்டா நீங்க ஹேண்டில் பண்ணணும். அதாவது 8ஆம் இடம் வந்து உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம். அதே நேரத்துல ஒருவரின் ஆயுளையும் ஒருவரோட வாழ்க்கையில அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அவமானத்தையும் குறிக்கிற இடமும் 8. அப்ப அதிர்ஷ்டத்தை நம்பி நிறைய பணத்தை போய் நீங்க அதுல போட்டு உங்களுக்கு பெரிய அளவுல பொருளாதாரத்துல இழப்பு, கடன் வந்துருச்சு, அல்லது சொத்தை நான் இழந்துட்டேன், ஒரு இடத்த வித்துட்டேன் அப்படின்னா அதுக்கு காரணமும் அந்த 8ஆம் இடமே. திடீர் அதிர்ஷ்டமும் அந்த 8ஆம் இடம் தான். ஒருத்தர் வந்து அதிகமா லாட்டரி வாங்குறாரு, இல்ல எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு சூதாட்டத்துல கலந்துக்கிறாருன்னா அதுல நிறைய சொத்தை இழக்கிறாருன்னா இந்த ஊரு, உலகம், சொந்தம், குடும்பம் எல்லாமே அவங்கள ரொம்ப இழிவா பேசுவாங்க, ரொம்ப நம்மளை கேவலமா பேசுவாங்க. அது வந்து நம்ம காது கொடுத்து கேட்கவே முடியாது. தலை குனிஞ்சு நடக்கிற அளவுக்கு நடக்கும். அதுவும் அந்த 8ஆம் பாவகமே. அப்ப நமக்கு நல்ல கிரகங்களும் நல்ல தசாபுத்தியும் அதிர்ஷ்டமும் யோகமும் கிடைக்கக்கூடிய அந்த கிரக அமைப்பு இருந்தா நீங்க லாட்டரியில போய் லாட்டரி சீட்டு வாங்கலாம். இந்த லாட்டரி சீட்டு கோடீஸ்வரன் ஆக்கிருமா அப்படின்னா, லாட்டரிங்கிறது பரிசு உழுங்கிறது தான் இந்த கிரக அமைப்போ தவிர எவ்வளவு உழுவோம் அப்படின்னா நிறைய பணம் உழுவணும்னா ராகுவின் தொடர்பும் இந்த 8ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் இருக்கணும். அப்ப ராகு இருக்கணும் அப்படின்னாலோ அல்லது ராகு பார்க்கணும், இல்ல கோச்சார ராகு இந்த கிரகத்தோட தொடர்பு பெற்றுட்டா மட்டுமே லாட்டரி பெரிய அளவுல கோடிக்கணக்கில் விழுமான்னா, ராகு உங்களோட பிறந்த ஜாதகத்துல நல்ல சுப இடத்துல சுப கிரகத்தோட பார்வையில இருந்துச்சுன்னா உங்களுக்கு கோச்சாரத்தில் ராகு 8லயோ 11லோ வந்தால் உறுதியாக அப்ப பெரிய அளவுல லாட்டரி கிடைக்கும். அப்ப 8ஆம் இடத்தில் சுப கிரகங்கள் இருந்து சுப கிரக சேர்க்கை இருக்கும் பொழுது அதனால வந்து நீங்க லாட்டரி சூதாட்டத்துல எல்லாம் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு யோகத்துல காசு கிடைக்கும். அதே நேரம் நீங்க 8, 11ஆம் இடத்தில் அசுப கிரகம் இருந்து அந்த கிரகத்தோட தசாபுத்தியில போய் லாட்டரி வாங்கினதோ அல்லது திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகத்தை ஆக்டிவேட் பண்ணா அது உங்களுக்கு நிச்சயமாக அவமானத்திலும் உங்களை கொண்டுட்டு போய் கடன்லையும் உங்க சொத்தை எல்லாம் புடுங்கிட்டு உங்களை வெறும் ஆளா நிறுத்திடும். பல பேர் வந்து நிறைய விஷயங்கள்ல சூதாட்டத்துல அல்லது இதை போட்டா டபுள் ஆயிரும், 3 மடங்கு வந்துரும்னு அதிக ஆசைக்காக சொத்தை இழந்து அவங்களோட வீடு வாசல் எல்லாத்தையும் இழந்துட்டு நடுத்தெருவில் இருக்கக்கூடியவங்களோட எல்லாத்தோட ஜாதகத்தையும் பல ரெஃபரன்ஸை பார்த்ததை வச்சு சொல்றேன். 8ஆம் இடம் 11ஆம் இடம் சிறப்பான கிரக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு லாட்டரி கை கொடுக்கும். உங்களுக்கு கிரக அமைப்பு சிறப்பாக இல்லை, அந்த கிரகத்தோட தசாபுத்தி நடக்குதுன்னா அப்ப நிச்சயமாக லாட்டரி வாங்கக்கூடாது. அப்ப லாட்டரி யோகம் இந்த கிரக அமைப்பு இருக்கணும். உங்களுக்கு 8ஆம் இடம் 11ஆம் இடம் சிறப்பாக இருக்கணும். 8, 11 தொடர்பு ஏற்படணும். இந்த 8, 11ஆம் இடத்து தசாபுத்தி நடக்கணும். அப்ப உங்களுக்கு நிச்சயமாக லாட்டரி கிடைக்கும். அந்த லாட்டரியில் மிகப்பெரிய பரிசும் கிடைக்கும். அப்ப லாட்டரிக்கு மட்டும்தான் இது பொருந்துமானா அப்படி இல்லை. திடீர் அதிர்ஷ்டம், நமக்கு வராதுன்னு நினைச்ச ஒரு காசு வருது, யாராவது ஒருத்தருக்கு நம்ம நேர்மையா நடந்துக்கிறோம். இப்போ ஒரு ஆட்டோல போறோம், ஒருத்தர் நகையை தவற விட்டுறாரு, அந்த நகையை எடுத்துட்டு போய் நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்குறீங்க, போலீஸ் உங்களுக்கு பணம் தருது, அந்த நகையோட உரிமையாளர் உங்களுக்கு கொஞ்சம் பணம் தரார், அரசாங்கத்தால உங்களுக்கு பாராட்டு கிடைக்குது, நற்சான்றிதழ் கிடைக்குது. இதுவும் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம். சில பேர்த்தோட விவசாய நிலத்துல இயற்கையாக சில புதையல்கள் கிடைக்கும், அதுவும் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் தான். இந்த அமைப்புல வெறும் லாட்டரிக்கு மட்டும் இல்ல, இந்த மாதிரியான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ லாட்டரியால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அடைவதற்கு உங்க ஜாதகத்தில் 8ஆம் இடம் 11ஆம் இடத்தின் தசாபுத்தி நடக்கணும். அது குருவின் பார்வையில் இருந்தா இன்னும் சிறப்பு. சுக்கிரனின் பார்வையில் 8ஆம் இடம் 11ஆம் இடம் இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு லாட்டரி யோகம் கிடைக்கும். இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு இருக்குன்னா இப்பவே நீங்க போய் ஒரு லாட்டரி வாங்கி ட்ரையல் பண்ணலாம். உங்க மாநிலத்துல, அதாவது நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோம்னா அங்க உங்களுக்கு அனுமதி இல்லை. வேறு மாநிலத்துக்கு நீங்க போறீங்கன்னா அப்ப நீங்க அந்த லாட்டரி வாங்கி உங்களோட அதிர்ஷ்டத்தையும் உங்களோட லாட்டரி யோகத்தையும் நீங்க பார்த்துக்கலாம். அப்புறம் ரொம்ப முக்கியம், இப்ப நான் சொல்ல போறதா ரொம்ப ரொம்ப முக்கியம்.
லாட்டரி வாங்கும் பொழுது லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லக்கூடிய பிரபஞ்ச ஈர்ப்பு விதி உங்களுக்கு லாட்டரி உழுவதுல எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா, ஒரு லாட்டரி சீட்டு வாங்கினா அந்த லாட்டரி சீட்டோட நம்பரு பரிசாக உலர நம்பர் மாதிரி நீங்க முதல்ல நினைக்கணும். அந்த நம்பரு நீங்க பரிசா உளுந்துருச்சுன்னு நீங்க நம்பணும். அந்த பரிசு உளுந்தா அந்த பணத்தை, அந்த தொகையை வந்து நீங்க எப்படி செலவு பண்ணுவீங்க, எதுல முதலீடு செய்வீங்க, எத்தனை பேருக்கு தான தர்மம் செய்வீங்க, எந்த ஆசிரமத்துக்கு உதவி செய்வீங்க, எந்த கோவிலுக்கு திருப்பணிக்கு உதவிங்க அப்படிங்கறத எல்லாம் நீங்க பிரார்த்தனையா வைப்பீங்கிற மாதிரி அதை எல்லாத்தையும் நீங்க மனசுல ஓட்டி பார்க்கணும். அந்த பரிசு தொகை முதல் பரிசோ இரண்டாம் பரிசோ ஆறுதல் பரிசோ உங்க மனசுல அந்த லாட்டரி வாங்குனதுல இருந்து குலுக்கல் நடைபெறும் வரைக்கும் நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன தொகை உங்களுக்கு உழுவும் அப்படின்னு நீங்க நம்புறீங்களோ, எதை சொல்லிட்டே இருக்கிறீங்களோ அந்த தொகை உங்களுக்கு உறுதியாக உழுவும். 2 வாரத்துக்கு முன்னாடி பாலக்காடு பகுதியில் இருக்கிற ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாரு, லாட்டரி வாங்குறேன், இந்த நம்பர் நான் வாங்கிட்டேன், நான் என்ன செய்யணும்னு. நான் இதே தான் சொன்னேன், நீங்க லாட்டரி வாங்குறது தப்பு இல்லை, அந்த லாட்டரியில என்ன பரிசுலுங்கிறத நீங்க முதல்ல கனவாக கற்பனையா நீங்க நினைச்சு பார்க்கணுங்கிறதான். நீங்க எதை திரும்ப திரும்ப நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடக்குங்கிறது தான் பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதி, ஈர்ப்பு ரகசியம். பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லுதுன்னா அந்த ரகசியம் நீங்க என்ன நினைச்சிட்டே இருக்கீங்களோ அது நடக்கும்னு. அப்ப அவர்கிட்ட நான் சொன்னேன், நீங்க நினைச்சு பாருங்கன்னு. அவரு, குருஜி எனக்கு ரொம்ப ஆசையெல்லாம் இல்லை, எனக்கு ஒரு 60,000 விழுந்தா போதும் அப்படின்னு விளையாட்டா சொன்னாரோ உண்மையா சொன்னாரோ, ஆனா அவருக்கு கரெக்டா அந்த குலுக்கல் தேதி அன்னைக்கு உளுந்த தொகை 60,000. அப்ப இதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிறதும் சரி நீங்க புரிஞ்சுக்கிறதும் எதுன்னா, பிரபஞ்ச ஈர்ப்பு விதி, நீங்க எதை நம்புறீங்களோ அதுதான் நடக்கும். இந்த லாட்டரி எண் முதல் பரிசுன்னு பேப்பர்ல வந்த மாதிரி நீங்க உங்களை கற்பனை பண்ணி பார்த்துக்கணும். எப்பவுமே அப்படி நினைச்சு பார்க்கணும். லாட்டரி விழுந்ததாக உங்களை 4 யூடியூப் சேனல் பேட்டி எடுக்கிற மாதிரி, செய்தி சேனல்லாம் வந்து உங்களை வந்து பேட்டி எடுக்கிற மாதிரி, நீங்க அதை வச்சு 4 பேருக்கு உதவி செய்யற மாதிரி, உங்க குடும்பத்துக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்குற மாதிரி, முதலீடு செய்யற மாதிரி, அதை வச்சு வீடு கட்டுறது, கார் வாங்குறது, அல்லது சொத்து வாங்குறது, வீட்டு மனை வாங்குறது, இந்த மாதிரி நிறைய வாங்குற மாதிரி நீங்க உங்களை முதல்ல கற்பனை செய்து பார்க்கணும். அதை நீங்க முதல்ல நம்பணும். அந்த லாட்டரி எண் பரிசுக்குரிய எண், இதுதான் முதல் பரிசு வின் பண்ண போகுது அப்படின்னு நீங்க நம்பணும். இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதி அப்படியே வந்து உங்களுக்கு செயல்பாட்டுக்கு வரும். நீங்க இந்த விதியை நம்பி இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாட்டரியில் நிச்சயமாக பரிசு விழும் யோகத்தை அதிகரிக்கிறதுக்கு இந்த விதி ரொம்ப ரொம்ப பயன்படும். அப்ப லாட்டரி வாங்கணும்னா நிச்சயமாக நான் சொன்ன இந்த பாயிண்ட் எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியும் அப்ளை பண்ணி அந்த லாட்டரி வாங்கினால் உங்களுக்கு உறுதியாக பரிசு கிடைக்கும். நீங்களும் விரைவில் லட்சாதிபதியாக, கோடீஸ்வரனாக, கோடி கோடிகளில் புரளக்கூடியவராக வருவதற்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதை மற்ற நபர்களுக்கும் நீங்க ஃபார்வர்ட் பண்ணுங்க. அவங்களும் இந்த வீடியோவை பார்த்து தேவையில்லாம லாட்டரி வாங்குறதோ தேவையில்லாத ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு நம்பிக்கிட்டு வீட்டுல இல்லாம இந்த அமைப்புகள் எல்லாம் கூடி வரும் நேரத்துல நீங்க லாட்டரி வாங்கினா உறுதியாக உங்களுக்கு லாட்டரியில் பரிசு உறுதியாக விழும். இந்த வீடியோவை நம்ம இப்ப நிறைவு செய்யலாம். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.